அழைப்பு இல்லை.
SDPI கட்சியின் சார்பாக கடலூர் மாவட்டம் லால்பேட்டை நகரில் இந்த நகர நிர்வாகத்தின் சார்பாக பெருநாள் சந்திப்பு நிகழ்ச்சி என்கிற மத ஒற்றுமைக்கான சமூக நல்லிணக்கத்திற்கான ஒரு நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து கட்சிகளை சார்ந்தவர்களையும் அரசியல் மாற்றங்களுக்கு அப்பாற்பட்டு அனைவர்களையும் இங்கே அழைத்திருக்கிறோம். பொதுவாக இந்த நாட்டில் மத்தியில் நரேந்திர மோடியினுடைய தலைமையிலான இந்த ஆட்சி அமைந்ததற்கு பிறகு நாடு முழுவதும் மதவெறி சிந்தனைகள், மத ரீதியான பிரச்சனைகள், வன்முறைகள், படுகொலைகள் இவையெல்லாம் தலைதூக்கி இருக்கிற இந்த காலகட்டத்தில் அனைத்து சமுதாய மக்களுக்கு மத்தியில் ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் உருவாகியிருக்கிறது. அனைத்து ஜனநாயக சக்திகளும் மதசார்பற்ற அமைப்புகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய தேவை. மதவெறிக்கு எதிராக, மத ஒற்றுமைக்காக, சமூக அமைதிக்காக அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று SDPI கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. மதசார்பற்ற சக்திகளை ஒருங்கிணைந்து செயல்படுமாறு SDPI கட்சியின் சார்பாக நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம்.
Okay sir.
15.